பட்ஜெட்ல nirmalasitharaman அவர்கள் இண்டெக்ஸேஷன் பெனிஃபிட்ஸை ரிமூவ் பண்ணதா அறிவிச்சிருந்தாங்க. அந்த டைமே அது வந்து பெரிய சர்ச்சைக்கான பொருளா பேசப்பட்டது. இது ப்ராஃபிட்டா லாஸா, ரியல் எஸ்டேட் பண்றவங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு பெனிஃபிட் இது கொடுக்கும் அப்படின்னு பேசிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ ஃபினான்ஸ் பில்ல ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்திருக்காங்க. ஜூலை 23க்கு அப்புறம் இந்த அவங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்றவங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன்ஸாக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து அந்த செல்லர்ஸ்க்கு எப்படி பயனுள்ளதா இருக்குமா? அவங்க எதை சூஸ் பண்ணலாம் சார்?
ஜூலை 23க்கு முன்னாடி வித்தவங்களுக்கு ஒரே ஒரு ஆப்ஷன் தான் இருக்கு, இண்டெக்ஸேஷன். பழையபடி நம்ம இண்டெக்ஸேஷன் பெனிஃபிட்டோட தான் நம்ம வித்தாகணும். ஜூலை 23க்கு அப்புறமா விற்கிறவங்களுக்கு தான் இந்த ரெண்டு ஆப்ஷன் வருது. ஒன்று, அவங்க indexation benefit எடுத்தாங்க அப்படின்னா ஒரு பெனிஃபிட்டும், அதாவது 12.5% டேக்ஸ் கட்டுற மாதிரியும், வேண்டாம் அப்படின்னு சொல்லி நினைச்சாங்கன்னா 20% எல்லாருக்கும் உள்ள மாதிரி டேக்ஸ் கட்டுறபடி கட்டிக்கலாம். இதை வந்து நம்ம ஒரு ரெண்டு உதாரணம் மூலமா பார்ப்போம், சரிங்களா? 15 லட்ச ரூபா உள்ள ப்ராப்பர்ட்டியை 1 கோடி ரூபாய்க்கு விற்கிறாருன்னா 85 லட்ச ரூபா அவருக்கு டேக்ஸ் வருது. இந்த 85 லட்ச ரூபா டேக்ஸுக்கு 12.5% போட்டு அவர் டேக்ஸ் கட்டுறாருன்னு வச்சுக்கோங்க, கிட்டத்தட்ட 11.5 லட்சம் டேக்ஸ் கட்டுற மாதிரி வரும். 1 கோடி ரூபா ப்ராப்பர்ட்டியை 10 லட்ச ரூபாய்க்கு விற்கிறாங்க, 90 லட்ச ரூபா. 90 லட்ச ரூபாய்க்கு 12.5% டேக்ஸு 11.25 லட்சம் வரும். இது 2001ல வாங்கின ப்ராப்பர்ட்டி. இதே 2001ல வாங்கின ப்ராப்பர்ட்டியை இண்டெக்ஸேஷன் பெனிஃபிட்டோட இவங்க போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. 2001ல இண்டெக்ஸேஷன் கொண்டு வரும்போது இண்டெக்ஸேஷனோட டேபிள் பார்த்தீங்கன்னா 100ல இருந்தது, இன்னைக்கு 363ல இருக்கு அந்த இண்டெக்ஸேஷன் டேபிள். ஸோ அது பிரகாரம் பார்த்தீங்கன்னா 2001ல 10 லட்ச ரூபா ப்ராப்பர்ட்டியோட வேல்யூ இன்னைக்கு 36 லட்ச ரூபா வந்துடும். அதாவது 36,30,000 ரூபா வரும். ஸோ இந்த 36,30,000 ரூபாயை நம்ம விற்கக்கூடிய 1 கோடி ரூபாய் 1 கோடி ரூபாயில கழிச்சோன்னா நம்மளுக்கு 63,70,000 ரூபாய் டாக்ஸபிள் இன்கம் வருது, Long-Term Capital Gain. இந்த 63,70,000 ரூபாய்க்கு 20% போட்டோன்னா 12.75 லட்சம் வருது. ஸோ இந்த பட்ஜெட் அறிவிப்புக்கு அப்புறமா உள்ளவங்க வித்தவங்க இந்த ரெண்டு ஆப்ஷன்ல எதை வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுக்குறாங்க. உங்களுக்கு 11.25 லட்சம் கம்மியா இருக்குன்னு ஃபீல் பண்ணீங்கன்னா 11.25 லட்சம் indexation benefit இல்லாம எடுத்துக்கோங்க. இல்ல இண்டெக்ஸேஷன் பெனிஃபிட்டோட நான் எடுத்துக்கிறேன்னா 12.75 லட்சம் கட்டுறதுனால கட்டுங்கன்னு சொல்லிட்டு அந்த பெனிஃபிட் கொடுத்துருக்காங்க. இது ஒரு விஷயம். ஒருவேளை இது எதை பொறுத்து மாறுபடும் அப்படின்னா நீங்க என்ன பிரைஸுக்கு விற்கிறீங்கன்றதை பொறுத்து மாறுபடும், எத்தனை வருஷத்துல நீங்க விற்கிறீங்கன்றதை பொறுத்து மாறுபடும். சில பேர் வந்து ப்ராப்பர்ட்டிஸை வாங்கிட்டு 1-2 வருஷத்துல கைமாத்தி விடுறவங்க இருப்பாங்க, இல்ல வேற ஏதாவது கஷ்டங்களுக்காக விற்கிறவங்க இருப்பாங்க. அந்த மாதிரி விற்கிறவங்களுக்கு இந்த indexation benefit வந்து வேற விதமான பெனிஃபிட் தரும். இதே இது இப்ப 10 லட்ச ரூபாய்க்கு ப்ராப்பர்ட்டி வாங்கி 40 லட்ச ரூபாய்க்கு விற்கிறாருன்னு வச்சுக்கோங்க. 30 லட்ச ரூபாய்க்கு 12.5% போட்டோன்னே 3,65,000 ரூபா வருது. இது ஸ்ட்ரெயிட் அவே. ஒருவேளை இண்டெக்ஸேஷன் பெனிஃபிட்டோட அந்த 10 லட்ச ரூபா ப்ராப்பர்ட்டியை அவர் 3,70,000 ரூபாய்க்கு விற்கிறாருன்னு வச்சுக்கோங்க. சரி, அதாவது 37 லட்ச ரூபாய்க்கு விற்கிறாருன்னா பாக்கி 3 லட்ச ரூபாய்க்கு 20% டேக்ஸ்ன்னா வெறும் 74,000 தான் வரும். இது வந்து 20% பிராக்கெட்னாலுமே. ஸோ இது எதை பொறுத்து மாறுபடும்னு டிபெண்டிங் ஆன் செல்லிங் ப்ரைஸும் எந்த வருஷத்தை அவங்க ஹோல்டு பண்ணியிருக்காங்க ப்ராப்பர்ட்டியை அப்படிங்கிறத பொறுத்து தான் இது மாறுபடும்.
இப்போ இன்னொரு கிரைட்டீரியால என்ன இருப்பாங்க அப்படின்னா, இந்த ஜூலை 23க்கு முன்னாடி இந்த டைம் அரௌண்ட் பீரியட்ல அவங்க அந்த செல்லிங் பண்ற ப்ராசஸ் ஆரம்பிச்சிருப்பாங்க. ஸோ ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை வந்து அவங்க வாங்கியிருப்பாங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிறது லேட்டரா இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரியான டைம் ஃப்ரேம்ல மாட்டிக்கிட்டவங்களுக்கு அவங்களுக்கு இதை எப்படி ஹேண்டில் பண்ணலாம் சார்?
இதை பொறுத்தளவு அக்ரிமெண்ட்டுங்கிறது போடுறது நீங்க ஜனவரி 1ல போடுங்க, பிப்ரவரி 1ல போடுங்க, அதை பத்தி கவலையே கிடையாது. இந்த ரைட் டிரான்ஸ்ஃபர் அப்படிங்கிறது என்னைக்கு ஆகுதோ அன்னைக்கு தான் நம்மளுக்கு ப்ராப்பர்ட்டி சேல் பண்ணக்கூடிய அந்த டேட் வந்து ரெஜிஸ்டர் ஆகுது. ஸோ ரைட்டு டிரான்ஸ்ஃபர் டேட்டு ஜூலை 23க்கு முன்னாடி இருந்ததுன்னா இண்டெக்ஸேஷன் பெனிஃபிட்டோட இருக்கும். ரைட்டு டிரான்ஸ்ஃபர் டேட், அதாவது பத்திரம் பதிகிற தேதி ஜூலை 23க்கு அப்புறமா வந்தது அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த ரெண்டு ஆப்ஷனோட தான் இருக்கும். நம்மளுக்கு வந்து தகவல் மட்டும்தான் வந்திருக்கு, இன்னும் நோட்டிஃபிகேஷன் வந்து முழுசா இன்னும் ரிலீஸ் ஆகலை. ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரியிலேருந்து அது ரிலீஸ் ஆன பிறகுதான் இது பத்தின முழு விளக்கங்கள் தெரியும். எப்படி இருந்தாலும் நம்ம ப்ராப்பர்ட்டியை விற்கும் போது நம்மளோட ஒரு ஆடிட்டர்ஸ் கிட்ட ஒரு கன்சல்டேஷன், எந்த ஆப்ஷன் பெஸ்ட்டு அப்படிங்கிறத நம்ம கால்குலேட் பண்ணிக்கிட்டா தான் நல்லது. ஏன்னா இண்டெக்ஸேஷன் டைம் இருக்குன்றதுக்காக எல்லாரும் எடுத்து கால்குலேட் பண்ணிட்டோம்னா அதுல ஏதாவது நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் சார்ஜஸ் எல்லாம் இருக்கு. indexation benefit கவர் பண்ணும்போது இம்ப்ரூவ்மெண்ட் சார்ஜஸ் இருக்கு. வீட்டுக்கு பெயிண்ட் அடிச்சிருப்பாங்க, ஃபென்சிங் போட்டிருப்பாங்க, ரிப்பேர் சார்ஜஸ் பண்ணிருப்பாங்க. இந்த மாதிரி சார்ஜஸ் எல்லாம் ஆட் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அதுல. ஸோ அதை வந்து ஒரு ஆடிட்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு அவங்க இந்த இண்டெக்ஸேஷன் அரைவ் பண்ணி எது பெஸ்ட்டுங்கிறத அவங்க டிசைட் பண்ணிக்கலாம்.
Okay sir, thank you sir.
Thank you.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.